நமக்கு எங்கெல்லாம் எதிர்ப்பு அதிகமா இருக்குமோ அங்கெல்லாம் நமக்கு சங்கங்கள் அதிகமா இருக்கும், நமக்கு தலைவர்களும் அதிகமா இருப்பாங்க. அதனாலதான் நம்ம சங்கத்தை மேலும் மேலும் வலிமையாக்கணும். இப்ப பத்து ஆண்டுகளா இந்த சங்கம் சிறப்பாக செயல்படுது. அந்த சங்க தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் அனைவருக்கும் நான் நன்றி பாராட்டுகிறேன். ஏன்னு சொன்னீங்கன்னா இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் பேருக்கு பின்னால நாடாருங்கிறத போடுறதுக்கே நிறைய பேர் அச்சப்படுறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில நான் ஒரு நாடார், நான் ஒரு நாடார் இன தலைவர், நான் ஒரு நாடார் இன பொதுச் செயலாளர், நான் ஒரு நாடார் இன பொருளாளர் அப்படின்னு சொல்லி பயணிக்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல தலைவர், நல்ல செயலாளர், நல்ல பொருளாளர் கிடைச்சிருக்காங்கன்னா நாம தெய்வமா கும்பிடணும். ஏன்னா அவங்க தான் நமக்கு பாதுகாவலர், நமக்கு பாதுகாவலர். இன்னைக்கு இந்த மண்ணுல, திருச்சி மண்ணுல நாம ஒரு தன்மானத்தோடு சுயமரியாதையோடு இருக்கிறோம் அப்படின்னா நம்ம சங்கமும் நம்ம தலைவர்கள் தான். அது ஒவ்வொரு நாடார்களும் புரிஞ்சுக்கணும். நாம இன்னைக்கு எவ்வளவு பெரிய வளர்ச்சி பெற்றிருக்கோம். இன்னைக்கு இந்தியாவிலே அதிகப்படியான நன்கொடை வழங்குறதுல நாடார்கள் முதன்மையான இடத்துல இருக்கிறாங்க. அப்ப நாம இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய சங்கமும் நம்ம தலைவர்கள் தான்.